மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் முப்பது நான்கு இருபது இருபத்தி ஐந்து புதன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று இருபது. நீரும் நெருப்பும். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மறை. குறள் பதினைந்து என்று திருக்குறள் சொல்லுகிறது. கெடுப்பதும் என்றால் பெய்யாமல் கெடுப்பது என்கிற பொருள் மட்டுமல்ல, அதிகமாக பெய்து கெடுப்பது என்கிற பொருளும் உண்டு என்பதை ஒரிசாவில் நடந்த துயர சம்பவம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. உணவும் உடையும் கிடைக்காமல் போனால் மனித நாகரிகம் எவ்வளவுக்கு கேள்விக்குரியதாக ஆக்கப்படுகிறது என்பதை நாம் உணர்வோம். நமது நீதி, நியாயம், சக மனிதனை பார்த்து புன்னகை ஆகிய அனைத்துமே நம்முடைய வயிறும் மனமும் நிறைந்தால் மட்டுமே நடக்கக்கூடியவை. உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்க்கிற மழையே வரம்பு மீறி பெய்கிற போது அவர்களை வீழ்த்துகிற வன்மம் கொண்டதாகவும் மாறுகிறது. ஒழுக்கம் என்பது வளம் இருப்பதால், செழுமை இருப்பதால், உணவிருப்பதால் ஏற்படுவது. பஞ்சம், பட்டினி என்று வருகிற போதுதான் ஒழுக்கத்தை பேணுவது சிரமம். தனக்கு இன்னல் வருகிற போது கூட தன்னுடைய நேர்மையை யார் போற்றுகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள். தன் வறுமையிலும் அவர்கள் செம்மையாக இருக்கிறார்கள். நீரின்றி அமையாது உலகெனினும் யார் யாருக்கும் வானின்று அமையாதொழுக்கு என்று வள்ளுவர் அதனால் தான் இன்னொரு குறளில் குறிப்பிடுகிறார். உண்மை என்பது எப்போதும் எதிர்மறையாகவே இருக்கிறது. மலர வைக்கின்ற காற்றை உதிர வைப்பதாகவும் இருக்கிறது. வாழ வைக்கிற நெருப்பு தீயை வைப்பதாகவும் இருக்கிறது. டாவோ கூறுவது உண்டு, எதை வளைக்க முடிகிறதோ அதை உடைக்க முடியாது. எது மென்மையாக இருக்கிறதோ அது திடமாகவும் இருக்கிறது. எது தாழ்ந்து இருக்கிறதோ அது நிறைந்திருக்கிறது என்று. ஒரு ஊருக்கு ஒரு மிகப்பெரிய துறவி வந்தார். அவரிடம் கேட்டார்கள், மனிதனுக்கு இறைமை இரண்டு மிகப்பெரிய வரங்களை தந்திருக்கிறது. என்ன அது? ஒன்று ஞாபக சக்தி, மற்றொன்று என்ன என்று கேட்டார்கள், மறதி என்று சொன்னார். இயற்கை இரண்டு அழகிய பரிமாணங்களை பூமிக்கு தந்திருக்கிறது. ஒன்று ஒளி, மற்றொன்று என்ன என்று சுற்றி இருந்தவர் கேட்டார்கள், இருள் என்று அவர் சொன்னார். பஞ்சபூதங்களிலேயே சிறந்தது இரண்டு என்றார். என்ன என்றதற்கு ஒன்று நீர், மற்றொன்று நெருப்பு என்று அவர் சொன்னார். மனிதன் பெற்றிருக்கும் இரண்டு ஆற்றல்களில் ஒன்று விழிப்பு என்றார், மற்றொன்று தூக்கம் என்றார். இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மை என்பது முரண்பட்ட இரண்டு பரிமாணங்களை உள்ளடக்கியது. உண்மை எப்போதும் எதிர்மறையாகவே இருக்கிறது. எது அழகாக தோன்றுகிறதோ அது அவலட்சணமாகவும் தோன்றுகிறது. எது மென்மையாக இருக்கிறதோ அது கனமாகவும் இருக்கிறது என்று சொன்னார். எந்த விகிதத்தில் நாம் அவற்றை பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே நம் வாழ்வின் மகிழ்ச்சியும் எழுச்சியும் அடங்கி இருக்கிறது. நீருக்கு மட்டுமல்ல, அது நெருப்புக்கும் அது பொருந்தும். நம் உடம்புக்குள்ளும் நெருப்பு இருக்கிறது. அது அளவோடு இருந்தால் உடல் இயங்குகிறது, அளவு குறைந்தால் குளிர்ந்து போகிறது, அளவு அதிகமானால் காய்ச்சலாகிறது. நெருப்புக்கும் தூய்மைப்படுத்தும் குணம் உண்டு. அழிப்பது மட்டுமல்ல, ஆக்குவதும் தான். உண்மை உறையுள்ள உடையை ஆக்க நெருப்பு தேவை. நெருப்பை மின்சக்தியாக மாற்றினால் தண்ணீரை இழுக்கலாம், நெருப்பு மூலம் சாணை தீட்டலாம், கூர்மைப்படுத்தலாம். ஊசியின் நுனியிலிருந்து உளியின் முனை வரை மழுங்கி மழுங்கி இருக்கும்போது நெருப்பில் காட்டி நேராக்கலாம். நம் உள்ளத்திலும் ஒரு தீ கனன்று கொண்டிருந்தால் அது நம்மை அவ்வப்போது மழுங்கி இருக்கையில் நேராக்கும், சாணை தீட்டும், செம்மைப்படுத்தும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.